இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக. நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதியூடாக என்ன விடய பரப்பை கதைக்கப் போகிறோம் என்றால், இந்த உலக சகிப்புத்தன்மை தினம் இன்றைய தினம்தான் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலகத்திலே சகிப்புத்தன்மையுடன் வாழ்பவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாகவே அமைந்திருக்கும் இல்லையா? ஆகவே உலக சகிப்புத்தன்மை தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? எல்லாவற்றுக்குமே தினங்கள் நாம் கொண்டாடுவதை அறிவதில்லை. ஒரு சில முக்கியமான எங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியமான விடயங்களுக்கு தான் தினங்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றன. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் இந்த சகிப்புத்தன்மை தினம் என்று கொண்டாடப்படுகிறது என்றால் அதற்கு ஏன் இந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால் அதற்கான விடயம் காரணம் என்ன என்று பார்த்தால், சகிப்புத்தன்மை ஒரு மனிதனுக்கும் அல்லது உயிரினங்களுக்கும் தேவைப்பட ஒன்றாக அமைந்திருக்கிறது. அவ்வாறு இல்லை என்றால் இந்த உலகத்திலே நாம் வாழ்வது என்பது கடினமாகிவிடும். எது ஒரு விடயத்தையும் நாங்கள் சகிப்புத்தன்மையுடன் பேணுவதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். அன்றாட வாழ்க்கையை நாங்கள் பல சம்பவங்களை பார்க்கிறோம், பல வித அனுபவங்களையும் பெற்றிருப்போம் இந்த சகிப்புத்தன்மை விடயத்திலே. முதலாவதாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விடயத்திலே பொறுமை சகிப்பை கொண்டிருந்தால்தான் சாதிக்க முடியும் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. எல்லா விடயங்களிலும் நாங்கள் உடனடியாக வெற்றி வாகை சூடிவிட முடியாது. அதாவது அண்ணல் காந்தி அவர்களுடைய அந்த அகிம்சை வழியினுடைய போராட்டம் தான் அவருடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. அவர் நினைத்திருந்தால் தன்னுடைய அந்த அகிம்சையை கைப்பற்றாமல் ஒரு யுத்தமாகவோ அல்லது ஒரு போராட்டமாகவோ அல்லது ஒரு பேரழிவை ஏற்படுத்தியிருந்தால் இன்று அந்த அண்ணல் காந்தி தேசம் என்று சொல்கின்ற இந்தியாவுடைய நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கும் என்கிற ஒரு நிலைப்பாடை நாங்கள் யோசிக்க வேண்டும். அகிம்சையின் ஊடாக ஒரு விடயத்தை நாங்கள் நகர்த்துகின்ற பொழுது அது ஒரு வெற்றி வாகைக்கு ஒரு வழி வகுக்கும். அது மற்றவர்களுக்கும் நன்மை பயக்கும், மற்றவர்களையும் இன்னல்களிலிருந்து காக்கும். ஒரு உதாரணத்துக்கு அண்ணல் காந்தியினுடைய அந்த அகிம்சையை சொல்லியிருந்தோம் என்றால் அவருடைய அந்த பொறுமை, அவருடைய சகிப்புத்தன்மை, பல விடயங்கள் நடந்தது. அவருக்கு எதிராக பல்வேறுபட்ட சேறு பூசல்கள் நடந்தாலும், அவருக்கு எதிரான கொடுமைகள் நடந்தாலும் அவர் அதை தாங்கிக் கொண்டு தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய நாட்டுக்காக அந்த சகிப்புத்தன்மையை மேற்கொண்ட காரணத்தினால்தான் இன்று இந்தியா இவ்வளவு பெரிய ஒரு சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இன்று வரை அது தலைநிமிர்ந்து நிற்கிறது என்றால் அது ஒரு காரணம். இது ஒரு பொதுவாக ஒரு உதாரணத்தை சொல்லிக்கொள்ளலாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த சகிப்புத்தன்மையை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைய காலத்தில் இந்த சகிப்புத்தன்மை யாருக்கு அதிகம் தேவைப்படுகிறது என்று பார்த்தால் இளைஞர்கள் மத்தியிலே இது அதிகம் தேவைப்படுகிற ஒரு விடயம். ஏனென்றால் ஒரு சம்பவத்தை உதாரணத்துக்கு சொல்லிக்கலாம். அண்மையிலே ஒரு பேருந்து பயணத்திலே காணக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்தது. ஒரு இளைஞன் அலுவலகத்துக்கு போவதற்காக விரைவாக ஓடி வருகின்றான். ஆனால் அவன் பேருந்தில் ஏறுவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. பேருந்து புறப்பட போறது. விரைவாக அவன் படிக்கட்டில் ஏறி உள்ளுக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே பேருந்திலே ஏறிவிட்டான். ஏறுகின்ற பொழுது அவன் அங்கே ஒரு முதியவருடைய காலை தன்னுடைய அந்த சப்பாத்து காற்களால் உழக்கி விடுகின்றான். அவனுடைய மனதிலே அது என்ன தோன்றியிருக்கும் போதே அவன் உடனடியாக பல முறைகள் மன்னித்துக் கொள்ளுங்கன்னு அவரிடம் கேட்கின்றான். ஆனாலும் அந்த மனிதருக்கு, பெரியவருக்கு வலி தாங்க முடியவில்லை. அவர் என்ன செய்கிறார் என்றால், தம்பி நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் விழுந்து விடாதீர்கள் என்று சொல்கிறார்.
அது என்ன அந்த சம்பவம் ஏன் அது மனதை தொட்டதாக நாங்கள் இங்கே பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்றால், ஒரு வயது கூடியவருக்கு இருக்கின்ற அனுபவம், அவருடைய பொறுமை அல்லது அவருடைய வாழ்க்கை கடந்து வந்த விதம் எப்படி இருக்கிறது, ஒரு இளைஞனுடைய தன்மை எப்படி இருக்கிறது என்றால், அந்த இளைஞனுக்கு வந்து அவசரம் என்பது இங்கே தான் அந்த பஸ்ஸில் ஏறிவிட வேண்டும் என்பது அவனுடைய பிரதான காரணம். அவன் மன்னிப்பு கேட்கிறான், இருந்தாலும் அவனுடைய அந்த பொறுமை இல்லாத தன்மை, அவசரமாக அந்த பஸ் வெளிக்கிடத்தான் போகிறது. ஆனாலும் அந்த வெளிக்கிடுகின்ற பொழுது, ஏறி வருகின்ற பொழுது இந்த பஸ்ஸுக்குள்ளே என்ன எப்படி ஏற வேண்டும், அதற்கான முறைகள் என்கின்ற ஒரு விதம் இருக்கிறது. மற்றவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களும் எங்களை போன்றுதான் அவர்களும் அந்த பயணம் செய்கின்ற பொழுது எவ்வளவு பிரச்சனைகளுடன் பெறுவார்கள். அதை சிந்தித்து நாங்கள் நம்முடைய பயணங்களிலே பொறுமையை காக்க வேண்டும் என்கின்ற பொழுது, அந்த நினைத்திருந்தால் அந்த முதியவர் அந்த இளைஞனுக்கு எப்படியோ தன்னுடைய அந்த பொறுமையை இழந்து பேசியிருக்கக்கூடும், அல்லது அவரை விரட்டி இருக்கக்கூடும், அடித்திருக்கக்கூடும், எதுவும் செய்திருக்கக்கூடலாம். ஆனால் அந்த பெரியவருடைய அந்த பெருந்தன்மை அந்த நேரத்தில் அவரை, அதாவது இளைஞனை பாதுகாத்துக் கொள்ள முடிய அவர் சொல்கிறார் என்றால் அந்த சகிப்புத்தன்மை, அந்த பெரியவருடைய சகிப்புத்தன்மை எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில வழியில் நாங்கள் வீதிகளிலே பார்த்தால் தெரியும். வீதிகளிலே வந்து கணவன் மனைவி ஒரு மோட்டார் சைக்கிளே போகிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் அவர்கள் இரண்டு பேரும் தங்களுடைய குடும்ப பிரச்சனையை வீதிகளிலே விவாதித்துக் கொண்டு போவார்கள். சில வழிகளில் வீதிகளிலே சண்டையை பிடிப்பார்கள். மோட்டார் சைக்கிளே முன்னுக்கும் பின்னுக்கும் இருப்பார்கள். வாகனங்கள் முன்னுக்கு வருவது அல்லது சைட்டிலே வருவதை கவனிக்க மாட்டார்கள். தங்களுக்குள்ளே பிரச்சனைகளை விவாதம் செய்து கொண்டிருப்பார்கள். கணவன் ஒன்று சொல்ல, மனைவி ஒன்று சொல்ல, இப்படி நடந்து கொண்டிருப்பதனால் சில வழிகளில் வீதிகளில் விபத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இது ஒரு புறமான சகிப்புத்தன்மை இல்லாதன்மையை காட்டுகிறது. ஒரு பிரச்சனை என்று வந்தால் அந்த பிரச்சனையை நாங்கள் பேசி தீர்ப்பதற்கான இடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். அல்லது ஒரு வாகனத்து போக்குவரத்தில் ஒரு ரயில் வருகிறது, அதில் தடை போட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த தடையை மீறுவதற்குள்ளே அந்த இரண்டு பேருக்கு உள்ள பிரச்சனைகள் நிறையவாக இருந்துவிடும். ஆகவே அவர்கள் சில வழியில் வாகனத்தை வேகத்திலே செலுத்துகின்ற பொழுது, கோபத்திலே செலுத்துகின்ற பொழுது, பொறுமையற்று இந்த சகிப்புத்தன்மையற்று வாகனத்தை வேகமாக செலுத்துகின்ற பொழுது ஆபத்து யாருக்கு? இரண்டு பேருக்குமே ஆபத்து. ஒரு கதைக்கு அந்த வாகனத்திலே பயணம் செய்வது குழந்தையாக பின்னுக்கு இருந்து விட்டால், ஒரு தாயானவள் குழந்தையை வைத்திருந்தால் இவர்களுடைய சண்டையில் அந்த குழந்தையும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இது இன்னொரு புறம். இப்படி இந்த சகிப்புத்தன்மை, பொறுமையற்ற தன்மைகளினால் எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. பலருக்குமே தெரியும், இன்றைய காலத்திலே விவாகரத்து முறைகள் அதிகரித்துக் கொண்டிருப்பதற்கு காரணமும் இந்த சகிப்புத்தன்மை அற்ற ஒரு தன்மை என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் முன்னைய காலங்களுடன் ஒப்பிட்டு எங்களுடைய வாழ்க்கை முறையை பாருங்கள். முன்னைய காலங்களிலே வந்து விவாகரத்து முறைகள் என்பது அரிது, மிக அரிது, மிக முக்கியமான இல்லை மிக ஒரு தேவைப்பாடான ஒரு விடயமான கட்டத்திலே மட்டும்தான் இந்த விவாகரத்து முறையை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இன்று அப்படி அல்ல. பெரும்பாலான குடும்பங்கள் இன்று இந்த டிவோர்ஸ் கேட்டு விண்ணப்பிக்கின்ற தன்மை குடும்பங்களுக்குள்ளே இருக்கிறது. அதுவும் திருமணம் செய்து ஒரு 6 மாதம், திருமணம் செய்து ஒரு வருடம், அல்லது இளம் பராயங்களை திருமணம் செய்கின்ற இளைஞர்கள் இவ்வாறு விவாகரத்து கேட்டு வந்து நிற்கிறார்கள் என்றால் அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த சகிப்புத்தன்மை, வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற அந்த சகிப்புத்தன்மையற்ற ஒரு காரணத்தினால் தான் இவ்வாறான நிலைமை ஏற்படுகிறது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத தன்மையினால் தான் இவ்வாறான டிவோர்ஸ் என்கிற கட்டத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ஒரு இளைஞன் ஒரு யுவதியை திருமணம் செய்து கொள்கிறான் காதலித்தென்றால் அவன் தன்னுடைய வீட்டையும் எதிர்த்து, சில வேளைகளில் பெண் தன்னுடைய வீட்டையும் எதிர்த்து தான் திருமணம் செய்திருப்பார்கள். ஆகவே இரண்டு பேரும் தங்களை தங்களை நம்பி வந்திருப்பார்கள். பெற்றோர்களினுடைய பிரிவிலே இருந்து அவர்கள் வந்திருப்பார்கள், அவர்கள் அணைத்திருக்க மாட்டார்கள். சரி, தாங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று வந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே வந்து ஒற்றுமை என்கின்ற ஒரு பண்பு நிலைத்திருக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. ஆனால் திருமணம் செய்த பின்பு அவர்கள் இருவருடைய வாழ்க்கையிலுமே வந்து விவாதங்கள், சந்தேகங்கள் வருகின்ற பொழுது, அல்லது ஒரு கட்டத்திலே கணவன் மனைவிக்கு பிடித்ததை செய்ய முடியாமல் போகின்ற பொழுது, அல்லது மனைவி கணவன் எதிர்பார்ப்பதை பூர்த்தி செய்யாமல் போகின்ற பொழுது, இப்படி சில சில விடயங்களுக்கெல்லாம் கோபங்கள் தாபங்கள் எழுகின்ற பொழுது, அங்கே சந்தேகங்கள் இடம் கொடுக்கின்ற பொழுது, உடனடியாக விவாதங்கள் வருகின்ற பொழுது அவர்கள் கதைகளிலே சகிப்புத்தன்மை, சொல்லுகின்ற பேச்சுக்களிலே பொறுமை இல்லாத தன்மைகளிலே வந்து இந்த பிரச்சனைகள் வாழ்க்கையிலே உருவாகும். இதனால் தான் இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறான ஒரு நிலை எங்களுடைய பிரதேசம் மட்டுமல்ல, உலகம் பூராக இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இந்த வாழ்வியல் முறையிலே மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். சிறு வயதிலிருந்து இந்த பழக்க வழக்கங்களை நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே இந்த வாழ்க்கை முறையிலே அவசியமாக தேவைப்படுகின்ற விடயம் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் உடனடியாக சாதித்துக் கொள்ள முடியாது, எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் வெற்றி காண முடியாது. எந்த ஒரு விடயத்திலும் நாங்கள் பொறுமை காக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். பொறுமை என்கின்ற அந்த விடயத்தை காத்து கொண்டிருந்தால் தான் நாங்கள் அடுத்த சாதனைக்கு செல்ல முடியும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு விடயமும் எந்த ஒரு செயலை செய்தவுடன் நான் வெற்றி பெற வேண்டும், அது தோல்வி அடைந்தால் அது மனக்கவலை, விரக்தி என்கிற நிலைக்கு நாங்கள் சென்று விடுகிறோம். ஆனால் உண்மையிலே வாழ்க்கை எதை கற்றுத் தருகிறது அல்லது வாழ்க்கையுடைய அனுபவம் எதை சொல்லித் தருகிறது? தோல்வியை நாங்கள் அடைகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற அனுபவம், அடுத்த கட்டத்தில் நாங்கள் முன்னேறுகின்ற பொழுது ஏற்படுகின்ற அனுபவம், அடுத்தடுத்து நாங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது ஏற்படுகின்ற அனுபவங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கை. ஆகவே நாங்கள் அந்த தோல்வியை சகித்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விடயத்திலும் தோல்வியை சகித்துக் கொள்ள வேண்டும். சிலர் ஒரு விளையாட்டுப் போட்டி நடக்கும், அந்த விளையாட்டுப் போட்டியிலே வந்து தோற்று விட்டோம் என்றால் மற்றவர்கள் வென்று விட்டார்கள் என்று வைத்துக் கொண்டால் என்ன செய்வார்கள்? அதை வைத்து பழி வேண்டி விட வேண்டும், இவர்களை எப்படியாவது கவிட்டு விட வேண்டும். தனிப்பட்ட குரோதங்களை அந்த வெற்றி வாகையின் போது சுட்டிக்காட்டிக் கொள்வார்கள், அல்லது ஏதாவது ஒரு செயலை மறைமுகமாக செய்து கொள்வார்கள், அல்லது தங்களுக்கு தெரியாத போன்று வேறொருவரை வைத்து பழி வேண்டுகின்ற எண்ணங்களை வளர்த்துக் கொள்வார்கள். இது இன்று பல இடங்களிலே காணப்படுகின்ற ஒரு விடயம். அது காரணம் வந்து இந்த விளையாட்டினுடைய தன்மையை புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, அதாவது வெற்றி தோல்வி என்கின்ற அந்த சகிப்புத்தன்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாட்டிலே இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதை எங்களுடைய சிறு வயதிலிருந்து, சிறு பராயங்களிலிருந்து, நாங்கள் பாடசாலை மட்டத்திலிருந்து, குடும்ப அலகுகளிலிருந்து அதை கற்றுக்கொள்ள பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு குழந்தை வந்து ஒன்றை அழுது அடம்பிடித்து வேண்டுகின்றது என்று சொன்னால் அந்த குழந்தை ஒவ்வொரு முறையும் வந்து அழுது அழுதுதான் அடம்பிடித்து அந்த பொருளை வேண்ட போகிறது. ஆனால் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நாங்கள் ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்வதற்கான அதாவது தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு நாங்கள் புரிய வைக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு சொல்ல வேண்டும். ஆனால் குழந்தை ஒரு பொறுமையற்ற தன்மையில் இருக்கிறது என்றால் அதற்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் பொறுமையாளர்களாக மாறிக்கொண்டு அதற்கு ஏற்ற விதத்தில் அந்த குழந்தையை மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இது இன்னொரு விதத்திலே வாழ்க்கைக்கு தேவையான சகிப்புத்தன்மையை அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இன்று பல இடங்களிலே நாங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் வந்து இந்த சகிப்புத்தன்மையற்ற தன்மை தான் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இருக்கின்றது. எடுத்தவுடன் எதற்கும் கோவப்படுகின்ற ஒரு தன்மை இன்று நாங்கள் இளைஞர்கள் மத்தியிலே பார்த்தால் தெரியும். நாங்கள் ஒரு வீதியிலே ஒரு பிரச்சனை நடந்து விட்டது, இளைஞர்கள் மீது தவறு இல்லை என்று வைத்துக் கொள்வோம், அல்லது இளைஞர்கள் மீது தவறு இரண்டு விதமாக வைத்துக் கொண்டாலும் ஒரு பெரியவர் ஒரு இளைஞனுடன் கதைக்க போறார் என்றால் உடனடியாக இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு சிலருடைய செயற்பாடுகளை பார்த்தால் தெரியும், பெரியவர்களை மரியாதை குறைவாக பேசிவிடுவார்கள். அவர்கள் வாய் வார்த்தைகளை விடுகின்ற பொழுது அதிலே மரியாதை தன்மை இருக்காது, அல்லது அவர் சொல்ல வருகின்ற ஒரு விடயத்தை கேட்கின்ற பண்பு இருக்காது. ஒரு பெரியவர் என்ன விடயத்தை அங்கே சொல்ல போகின்றார், அந்த பிரச்சனை தொடர்பாக அவர் சில வேளைகளில் தீர்வை சொல்லக்கூடியவராக இருப்பார். அந்த தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது அந்த தீர்வினுடைய ஆலோசனை கேட்பதற்கு எங்களுடைய இளைஞர் சமுதாயம் தயாரில்லை என்கிற நிலைப்பாடு வருகின்ற பொழுது உடனடியே எதிர்த்து பேசுகின்ற ஒரு தன்மை இருக்கும். ஆக வயதுக்கு அங்கே ஒரு வித்தியாசம் கொடுக்காத தன்மை இருக்கின்றது. இப்படி இளைஞர்கள் எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு குழப்பம் செய்கின்ற அல்லது அவசரப்பட்டு பேசுகின்ற அல்லது அவசரப்பட்டு செய்கின்ற செயற்பாடுகள் சகிப்புத்தன்மையற்ற ஒரு நிலைப்பாட்டை தான் நாங்கள் எடுத்துக்காட்டுவதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அதை பொறுமையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் உண்மையிலே வந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வு சரியான ஒரு தீர்வாக கிடைத்திருக்கும். அவை எதையும் பொறுமை இழக்காமல் நாங்கள் சகித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடயப்பாடு இங்கே இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் ஒரு சிறு உதாரணத்துக்கு சொல்லிக்கொள்ளலாம். ஒரு அப்பா ஒரு புதிய கார் வேண்டிக் கொள்கிறார். அந்த புதிய கார் அவருடைய நீண்ட நாள் ஆசை, நிறைய பணம் செலவழித்து லட்சோப லட்சத்திலே அந்த காரை கொண்டு வந்து விட்டாச்சு. கார் வீட்டு வாசலே நிற்கிறது. அவருக்கு ஒரு சிறிய பிள்ளை மகன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், 2-3 வயது மகன் இருக்கின்றார். அவர் அந்த மகனுக்கு இந்த கார் மீது ஒரு ஆசை, அந்த காரை தொட்டு பார்த்து விட வேண்டும் என்ற ஆசை. அது ஒரு நாள் தந்தை இல்லாத நேரத்திலே வந்து அந்த மகன் வந்து காரிலே விளையாடுகின்ற பொழுது ஒரு சிறிய கல்லை எடுத்து அந்த காரின் மீதே வந்து கிறுக்கி பழகி விடுவான், கிறுக்கல் செய்து விடுவான். இதை உள்ளிருந்து வந்து பார்த்த தந்தை என்ன செய்கிறார் என்றால், பார்த்தவுடன் வந்து அந்த குழந்தையை பிடித்து இழுத்து கையை பிடித்து தூக்கி எறிந்து விடுகிறார். என்னுடைய புதிய காரிலே நீ எவ்வாறு பிடிக்கிற முடியும், இப்படி ஏன் செய்தாய் என்று இவ்வாறு செய்து விட்டார். அந்த குழந்தையை தூக்கி எறிந்து விட்டார். இப்பொழுது குழந்தை வலியால் கையினுடைய அந்த வலியால் துடிக்கிறது. உடனடியாக வைத்தியசாலை கொண்டு செல்ல வேண்டும். வைத்தியசாலை கொண்டு சென்று விட்டாச்சு. அங்கே வைத்தியர் பிள்ளையினுடைய கையை பரிசோதிக்கிறார். இந்த கை அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பாதித்து விட்டது. இந்த கையிலே வந்து எந்த பிரயோசனம் இல்லை, இந்த கை முருகல் அடைந்து விட்டது, இந்த கையால் எந்த வேலையும் அந்த குழந்தையால் செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இதை கையாண்டிருக்கலாம். காரில் இருக்கிற கிறுக்கலை நீங்கள் எப்படியாவது மாற்றி விடலாம், ஆனால் பிள்ளையுடைய கையை மாற்ற முடியுமா, அல்லது பிள்ளையினுடைய கையினுடைய அதாவது பிள்ளையினுடைய எதிர்காலத்தை மாற்ற முடியுமா என்று வைத்தியர் கேட்கிறார். அப்பொழுதுதான் அந்த தந்தை உணர்கிறார், அந்த ஒரு நிமிடத்தில் ஒரு செகண்டில் நான் பொறுப்பற்று பொறுமையற்று சகிப்பற்று நான் செய்த செயல் என்னுடைய வாழ்க்கையில் குழந்தையினுடைய வாழ்க்கையை பாதித்து விட்டது என்று அவர் கவலைப்பட்டார் அந்த நிமிடம். அவர் என்ன விடயம் என்றால், நாங்கள் சிறு விடயங்களை கிட்ட வைத்து நெல்லிக்கனியை கிட்ட வைத்து பார்க்கின்ற பொழுது பெரிதாக தோற்றம் பெறுவது போன்று சிறிய விடயத்தை நாங்கள் சிறிதாக பார்க்காமல் பெரிதாக பார்க்கின்ற பொழுது இந்த ஆபத்துக்கள் விளையும். ஆகவே முடிந்தவரை வாழ்க்கையிலே சகிப்புத்தன்மையை கொண்டிருங்கள், அப்பொழுதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போனோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.